Hi viewers, welcome to my channel Sangu's unavukkodam Vlogs. நான் அன்றைக்கி கொழுக்கட்டைக்கு மேல் மாவு செஞ்சுட்டு அது உள்ளே பூர்ணம் வைக்கிற அந்த பவுல் கிண்ணம் எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி, ஒரு டம்ளர் அரிசி மாவு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டு நல்லா தண்ணி கொதிக்கணும். கொதித்த பிறகு மாவு கொட்டிட்டு நல்லா கிண்டி விடணும். ஒவ்வொரு மாவு கொஞ்சம் ஜாஸ்தியாக தண்ணி இழுக்கும், தண்ணி வேணால் ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கிண்டினோம்னா மாவு வெந்துடும். இந்த அளவுக்கு வேகணும். வெந்த பிறகு கொஞ்சம் ஆறின பிறகு எடுத்து நல்லா கையால் எண்ணெய் தொட்டுட்டு கையால் நல்லா பிசைஞ்சு விடலாம். அப்படி இல்லைன்னா மிக்சி ஜாரில் அது மாதிரி போட்டுட்டு ஒரு ஒரு சுற்று சுற்றி எடுத்தோம்னா மாவு இந்த மாதிரி நல்லா வந்துடும். அதுக்கு பிறகு கையில் எண்ணெய் தொட்டு சின்ன சின்ன பவுலாக உருட்டி போட்டுட்டு எல்லா பாலையும் பால் மாதிரி உருட்டி போட்டாச்சு. அதுக்கு பிறகு உருண்டை எடுத்து நல்லா உள்ளங்கையில் வச்சு தட்டிட்டு அந்த மேல் ஓரங்களாக அப்படி ஃபஸ்ட்டு அமுக்கிட்டு வரணும். அதுக்கு பிறகு கொஞ்சம் மாவு மாவு தொட்டு தொட்டு பண்ணால் நல்லா ஈஸியாக வரும். இந்த அஞ்சு நு நுனி விரல் அஞ்சு விரலையும் சேர்த்து அப்படியே அமுக்கி அமுக்கி சுற்றி சுற்றி விட்டோம்னா ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். நிறைய பேருக்கு பண்ண வராது தான், ஆரம்பத்தில் கஷ்டமாக இருக்கும், அப்புறம் ஈஸியாகிடும். இப்போ பண்ண வரலைன்னா அது மாதிரி இப்போ பாலித்தீன் கவர் வச்சு ஆயில் கவர், பால் கவர் இந்த மாதிரிலாம் வச்சுட்டு நல்லா ஒரு பாத்திரம் வச்சு அமுக்கி விட்டுட்டு செய்யலாம். அதுவும் நல்லா ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். எவ்வளோ அழகாக கிண்ண மாட்டம் வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ பூரணம் உள்ளே வச்சுட்டு கொழுக்கட்டையாக பண்ணிவிட்டு வேக வச்சு எடுத்துடலாம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. ரொம்ப சூடாக இருக்குது பூரணம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிள்ளையாருக்கு மோதகமும் கொழுக்கட்டையும் ரெடி. எல்லோரும் செஞ்சு சாமி கும்பிடுங்க. Thanks, thanks to all.